தளிர் மறைக்கல்வி, ஏசாவை சந்தித்த யாக்கோபு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? போன வாரம் நாம் யாக்கோபு கடவுளோட போராடி வெற்றி பெற்றதை பற்றி பார்த்தோமா? இன்னைக்கு யாக்கோபு அவரோட அண்ணன் ஏசாவை போய் சந்திச்சதை பற்றி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் எழுதுன யாருன்னு பார்க்கலாமா? சென்னை ஓரகடம் ரக்ஷிதா, தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், திருவண்ணாமலை ஜாக்குலின் மற்றும் ஜோஸ் மோசி, சென்னை ஜோகனா ஆலிஸ், பாளையங்கோட்டை டிஆர் டேனியல். இவங்க எல்லாத்துக்கும் நம்ம Amen வலையொலி சார்பாக சிறப்பான வாழ்த்துக்கள். சரி, இப்போ இந்த வார மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? யாக்கோபு தன் அண்ணன் ஏசாவை பார்க்க தன் மனைவி, பிள்ளைகள், பணியாளர்கள், அப்பதுக்கப்புறமா கால்நடைகளோட போனார். அப்படிதானே? இரவு நேரத்தில் ஒரு இடத்துல தங்கி இருந்தப்போ அவர் கடவுளோட போராடி சண்டை போட்டு அவரோட ஆசீர்வாதம் பெற்றார். அப்படிதானே? அப்படி பெறும்போது அந்த இடத்துக்கு இஸ்ரேலுங்கிற புது பெயரையும் பெற்றார். அதுக்கப்புறமா தம் மனைவி மற்றும் பிள்ளைகள் போய்கிட்டு இருந்த பாதையை நோக்கி அவரும் போக ஆரம்பிச்சார். தன்னை அண்ணன் ஏசாவை ஏமாத்தி அவர்கிட்ட இருந்து தலைமகன் உரிமையை பறிச்சுக்கிட்டு அங்கிருந்து தப்பி வந்தவர் இப்ப மறுபடியும் அதே அண்ணன் கிட்ட போறாரு. அப்படிதானே? மனசுக்குள்ள ஒரே பயம், அண்ணன் தன்னை ஏத்துக்குவாரா இல்ல மாட்டாரான்னு. அதனால தனக்கு முன்னாடி தன்னோட கால்நடைகள்ல பாதிய அப்புறம் ஒரு பணியாளர் வழியா அண்ணன் ஏசாவுக்கு அனுப்பி வச்சாரு. அவர் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது போல, நீங்க என் தலைவன் ஏசாவிடம் போய் உம் ஊழியனாகிய யாக்கோபு கூறுவது இதுவே, நான் இதுவரை லாபானிடம் அந்நியனாய் தங்கியிருந்தேன். மாடுகளும் கழுதைகளும் ஆடுகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் எனக்குள்ளனர். உம் பார்வையில் எனக்கு தயை கிடைக்கும்படி என் தலைவரான உமக்கு ஆள் அனுப்பி அறிவிக்கிறேன் என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொன்னாராம். அவங்களும் ஏசா கிட்ட போய் சொல்லிட்டு மறுபடியும் யாப்போ யாக்கோபிடம் திரும்பி வந்தாங்களாம். நாங்க உன் சகோதரர் ஏசாவிடம் போனோம், அவர் இதோ நானூறு பேரோட உம்மை சந்திக்க வராரு அப்படின்னு சொன்னாங்க. யாக்கோபுக்கு ரொம்ப பயமாயிடுச்சாம். அவர் தன்னுடன் இருந்த ஆட்களை ஆடு மாடு ஒட்டகங்கள் மந்தைகள் எல்லாத்தையும் ரெண்டு பகுதிகளாக பிரிச்சாராம். ஏன்னா தன் அண்ணன் ஏசா வந்து ஒரு பகுதியை தாக்கினாலும் எஞ்சிய ஒரு பகுதியை தப்புன்னு அவர் நினைச்சாரு. அது மட்டும் இல்லாம கடவுள்கிட்டையும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாரு. என் மூதாதை ஆபிரகாமின் கடவுளும் என் தந்தை ஈசாக்கின் கடவுளுமான ஆண்டவரே, நீர் என்னை நோக்கி உன் சொந்த நாட்டிற்கும் உன் உறவினரிடமும் திரும்பிப்போ, நான் உனக்கு நன்மை புரிவேன்னு சொன்னீங்க. அது மாதிரியே எனக்கு நீங்க செஞ்ச எல்லா நன்மைகளுக்கும் நன்றின்னு சொன்னாரு.
தன்னை ஏசா கிட்ட இருந்து தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டாராம். அப்புறம் மறுபடி தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஏசா தன்னோட பணியாளர்கள் சிலரோட யாக்கோபு எதிர்கொண்டு வந்தாராம். யாக்கோபு தன்னை ஏசா முன்னாடி போய் நின்று ஏழு தடவை அவரை வணங்கினாராம். ஏசா தன் தம்பி யாக்கோபை கட்டி அணைச்சிக்கிட்டாராம். எதுக்காக எனக்கு இவ்வளோ பொருட்களை அனுப்பி வச்சேன்னு கேட்டாரு ஏசா. அதுக்கு யாக்கோபு, நீங்க என் மேல ரொம்ப கோபமா இருப்பீங்க, அதனால உங்க கோபத்தை தணிக்கலான்னு அனுப்பி வச்சேன்னு சொன்னாரு. ஏசா அதுக்கு பதில் மொழியா, உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, நீ எனக்கு கொடுக்கணும்னு நினைச்சதை நீயே வச்சுக்கன்னு சொன்னாராம். யாக்கோபு, இல்லை இல்லை, நீங்க என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளமா இந்த பரிசு பொருட்களை ஏத்துக்கணும்னு சொன்னாராம். ஏசாவும் யாக்கோபு கொடுத்த பொருட்களை வாங்கிக்கிட்டாராம். அப்புறமா ரெண்டு பேரும் கானான் நாட்டை நோக்கி தங்களோட உறவினர்களோட போனாங்களாம். யாக்கோபு சுக்கோத்து அப்படிங்கிற இடத்துல தனது குடும்பத்தோட தங்கினாரு. அங்கேயே தன்னோட கால்நடைகள் எல்லாத்துக்கும் இட ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாராம். கடவுள் அவரை ரொம்ப அதிகமாக ஆசீர்வதிச்சு அவருக்கு ஏராளமான செல்வத்தை கொடுத்தாராம். அண்ணன் ஏசாவும் தம்பி யாக்கோபும் அவங்க அவங்க குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். ஆமா குட்டீஸ், உங்க கூட பிறந்த அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சிங்க இருப்பாங்க அப்படி தானே? அவங்க கூட சண்டை போடாம இருக்கணும். அப்படியே சின்ன சின்ன சண்டை போட்டாலும் உடனே சமாதானமாகிடணும். ஒருத்தர் மேல ஒருத்தர் கோபமோ பொறாமையோ படக்கூடாது. நம்ம கூட பிறந்தவங்க எல்லாரும் நமக்கு பலம், கடவுளோட ஆசீர்வாதம். அதனால அவங்க அவங்கள நம்ம ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணும். சரியா குட்டீஸ்? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, யாக்கோபுவும் ஏசாவும் எந்த நாட்டை நோக்கி போனாங்க? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளையும் வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.